மகான் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் நூற்றி எட்டு நூற்றி எட்டு போற்றி வழிபாடு. ஆக்கியோன் கவிஞர் அரிமளம் ப. செல்லப்பா. ஓம் அன்பே போற்றி, ஓம் அருளே போற்றி, ஓம் அப்பா போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அருட்கடலே போற்றி, ஓம் அனாதி போற்றி, ஓம் அரிமளத்து நாயகா போற்றி, ஓம் அறம் செய்ய வைத்தாய் போற்றி, ஓம் அடியாரை காத்தாய் போற்றி, ஓம் அன்னதான குருவே போற்றி, ஓம் அகத்தினில் அமர்ந்தாய் போற்றி, ஓம் அமைதியின் வடிவே போற்றி, ஓம் ஆணவம் அகற்றினாய் போற்றி, ஓம் ஆபத்தை நீக்கினாய் போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆனந்தமே போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆலால கண்டனே போற்றி, ஓம் ஆற்றலே போற்றி, ஓம் ஆருயிரே போற்றி, ஓம் இருவினை நீக்கினாய் போற்றி, ஓம் இன்பம் தந்தாய் போற்றி, ஓம் இகபரசுகம் அளித்தாய் போற்றி, ஓம் இல்லாமை நீக்கினாய் போற்றி, ஓம் இயங்கிட வைத்தாய் போற்றி, ஓம் ஈசனின் உருவே போற்றி, ஓம் ஈடில்லா குருவே போற்றி, ஓம் உண்மையின் ஒளியே போற்றி, ஓம் உபநிடக் குருவே போற்றி, ஓம் உள்மனம் அறிந்தாய் போற்றி, ஓம் உருபிணி நீக்கினாய் போற்றி, ஓம் உள்ளத்தில் நிறைந்தாய் போற்றி, ஓம் உள்ளொளி விளக்கே போற்றி, ஓம் ஊழ்வினை நீக்கினாய் போற்றி, ஓம் ஊரினை காத்தாய் போற்றி, ஓம் ஊக்கம் தந்தாய் போற்றி, ஓம் ஊமைக்கு அருளினாய் போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் எல்லாம் அறிந்தாய் போற்றி, ஓம் எளிவந்த பிரானே போற்றி, ஓம் எம்மனம் அமர்ந்தாய் போற்றி, ஓம் எங்களின் துணையே போற்றி, ஓம் எம்மை காப்பாய் போற்றி, ஓம் எழிலுடை தெய்வமே போற்றி, ஓம் ஏகன் அநேகனே போற்றி, ஓம் ஏழையின் தோழனே போற்றி, ஓம் ஏக்கத்தை நீக்குவாய் போற்றி, ஓம் ஏவலை விரட்டினாய் போற்றி, ஓம் ஏகாந்தநாதனே போற்றி, ஓம் ஏழ் உலகத்து குரு ஏழ் உலகத்து குருவே போற்றி, ஓம் ஏற்றம் மிக்கவரே போற்றி, ஓம் ஐயம் நீக்கினாய் போற்றி, ஓம் ஐந்து எழுந்தாய் வாழ்ந்தாய் போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஒப்பிலா மணியே போற்றி, ஓம் ஓவியமே போற்றி, ஓம் ஓதிலா விழியே போற்றி, ஓம் ஓதுவார் துணையே போற்றி, ஓம் ஓங்கார பொருளே போற்றி, ஓம் ஔடதம் ஆனாய் போற்றி, ஓம் கருணையே போற்றி, ஓம் கடவுளை காட்டினாய் போற்றி, ஓம் கற்பகமே போற்றி. ஓம் கங்கை கொண்டான் மகனே போற்றி. ஓம் கல்லையும் கரைத்தாய் போற்றி. ஓம் காலத்தை வென்றாய் போற்றி. ஓம் காத்து நின்றாய் போற்றி. ஓம் கார்மேகமே போற்றி. ஓம் காவியமே போற்றி. ஓம் காலங்கள் கடந்தவனே போற்றி. ஓம் கீர்த்தி மிக்கவரே போற்றி. ஓம் கோடகநல்லூர் குருவே போற்றி. ஓம் கோதில்லா குன்றை ஓம் கோதில்லா குன்றே போற்றி. ஓம் குறையெல்லாம் களைந்தாய் போற்றி. ஓம் வாழ்வே போற்றி. ஓம் வைப்பே போற்றி. ஓம் வசந்தமே போற்றி. ஓம் வாழ்விக்க வந்தாய் போற்றி. ஓம் குறுக்குனை குரு ஓம் குறுக்குத்துணை நாதனே போற்றி. ஓம் தாமிரபரணி செல்வனே போற்றி. ஓம் நெல்லையின் விளக்கே போற்றி. ஓம் நெஞ்சினில் நிறைந்தாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் அருளினாய் போற்றி. ஓம் நாடெல்லாம் நடந்தாய் போற்றி. ஓம் சச்சிதானந்தனே போற்றி. ஓம் வருமுன் உரைத்தாய் போற்றி. ஓம் நாதனின் வடிவமாய் திகழ்ந்தாய் போற்றி. ஓம் பத்தமடையில் பயின்றவனே போற்றி. ஓம் மனைவிக்கும் தீட்சையளித்தாய் போற்றி. ஓம் ருத்ராட்ச பெருமை ஊட்டினாய் போற்றி. ஓம் சுந்தர குருவே போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் சந்தனச் சாந்தே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சிவ வைணவ ஐக்கியமே போற்றி. ஓம் சிவனின் வடிவே போற்றி. ஓம் சினத்தை வென்றாய் போற்றி. ஓம் அருங்குல அருங்குணச்சீலனே போற்றி. ஓம் ஆபத்து பாண்டவனே போற்றி. ஓம் சந்நிதானமே போற்றி. ஓம் சகலமும் அறிந்த மகனே ஓம் சகலமும் அறிந்த மகானே போற்றி. ஓம் சமரசமே நெறியே போற்றி. ஓம் சகல ஞானமும் கொண்டாய் போற்றி. ஓம் சதாசிவ வடிவே போற்றி. ஓம் சகலமும் அறிந்த ஞானியே போற்றி. ஓம் சன்மார்க்க குருவே போற்றி. ஓம் பசிப்பினை தீர்த்தாய் போற்றி. ஓம் குலம் காக்கும் குருவே போற்றி போற்றி.